இங்க ஆத்துல இருக்க மீன்கள்லாம் சாப்பிட்றதுக்காக கொக்குகள் பாருங்க. அதுக்கு பேக் சைடில் தான் நந்தி சிலை ஒன்று பல நூற்றாண்டு காலமா தண்ணீருக்குள்ளேயே மூழ்கி இருக்கு. கோபுரம் மட்டும்தான் இருக்கிறதா சொல்றாங்க. இன்னொன்று இடிஞ்சு விழுந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க. லைட்டா ஊர் மாதிரி தெரியுது பாருங்க. நம்ம இப்போ அங்கதான் போக போறோம். அவ்வளோதாங்க, நம்ம நாகமரையை ரீச் பண்ணிட்டோம். தெரியறது தாங்க சுற்றுலா போட். வச்சிருக்கீங்க.
சாமி இருபத்தாறு வருஷம் கடை வச்சிருக்கு.
இதுக்கு தான் ஊருக்குள்ள ஒரு ஆளினால் அழகுராஜா தேவைங்கிறது.
ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நாம இந்த விலாகில் என்ன பார்க்க போறோம்னா pannavadi parisalthurai. Pannavadi பரிசல் துறையில் என்ன ஃபேமஸ் அப்படின்னு கேட்குறீங்களா? பேர்லேயே இருக்குங்க பரிசல் துறை, அது தாங்க ஃபேமஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த pannavadi parisalthurai எங்கே இருக்குதுன்னு நிறைய பேருக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். அதனால் டீட்டெயிலாக சொல்கிறேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேலம் மாவட்டத்தில் மேட்டூர் வட்டத்தில் கொளத்தூர் அடுத்து ஒரு பத்து கிலோமீட்டர் தூரத்தில் pannavadi parisalthuraiயை ரீச் பண்ணிடலாம். பரிசல் துறை வந்து சேர்ந்த உடனே எடுத்த உடனே நம்ம பார்க்குறது மீன் கடையாக தாங்க இருக்கும். மேட்டூர்ல இருந்து பரிசல் துறை வரத்துக்கு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு டைம் டவுன் பஸ் வசதியும் இருக்குங்க. இங்கே வரவங்கெல்லாம் சாப்பிட்றதுக்காக சின்ன சின்ன குட்டி கடைகள்லாம் இருக்குங்க. இட்லி, தோசை, மீன் குழம்பு மீன் எல்லாமே கிடைக்கும். இங்கே ஆற்றுல இருக்க மீன்கள்லாம் சாப்பிட்றதுக்காக கொக்குகள் மற்றும் நிறைய பறவைகள்லாம் வருங்க. அதெல்லாம் நம்ம பார்த்து ரசிச்சுட்டு மீன்கள்லாம் சாப்பிட்டு போட்டிங் போயிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக நல்லா டைம் ஸ்பெண்ட் பண்ணுற அளவுக்கு இங்கே நிறைய விஷயம் இருக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு ஃப்ரீ டைம்னு ஒரு நாள் கிடைச்சிச்சுன்னா மறக்காமல் இங்கே வந்து விசிட் பண்ணி பாருங்கள்.
இது ஆறா இல்ல கடலான்னு தெரியலங்க. பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. அக்கரையிலேருந்து ஒரு போட் வந்துட்டு இருக்கு பாருங்க. சரிங்க, நிறைய பேருக்கு அக்கறைன்னா எங்கன்னு தெரியாது. தருமபுரி மாவட்டத்தில் நாகமரை அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்குங்க. அங்கேருந்து தான் இந்த போட் வருது. இந்த போட்டில் தாங்க நம்ம இப்போ அக்கறைக்கு போயிட்டு ரிட்டர்ன் வரப்போகிறோம். பண்ணவாடி பரிசல் துறையை பொறுத்த வரைக்கும் போட் சர்வீஸ் அப்படிங்கிறது எப்பவுமே இருக்குங்க. அதாவது நைட் சர்வீஸ் எல்லாம் இருக்குதான்னு கேட்காதீங்க. நைட்டெல்லாம் வராது, பகலில் மட்டும்தான். நான் என்ன மீன் பண்ணி சொன்னேன்னா, லீவ் அப்படிங்கிறதே கிடையாது போட்டுக்கு. திங்கள்லேருந்து ஞாயிறு வரை எல்லா நாளுமே போட் இருக்குங்க. அதனால் சண்டே மண்டேன்னு என்றைக்குமே நீங்கள் யோசிக்க வேண்டாம். நீங்கள் எப்போ வந்து சுற்றி பார்க்கணும் அப்படின்னு தோணுச்சுனாலும் நீங்கள் தாராளமாக இங்கே வந்து சுற்றி பார்க்கலாம். இங்கே நமக்கு மட்டும் இல்லைங்க, டூ வீலர் கொண்டுகிட்டு வந்தாலும் இக்கரையிலேருந்து அக்கறைக்கு கொண்டு போகிறதுக்கு பரிசல் சர்வீஸ் இருக்குங்க. நாமளும் போட்டில் ஏறுற நேரம் வந்துடுச்சுங்க. வாங்க போகலாம். போட்டில் ஏறிட்டோம். என்னடா போட்டில் இவ்வளோ கூட்டம் இருக்குது, நம்ம எப்படி போகிறது அப்படின்னு யோசிக்காதீங்க. இது பொங்கல் முடிஞ்சு லீவு முடிஞ்சு எல்லாம் ஊருக்கு போகிறதுனால இவ்வளோ கூட்டம் வருது. சில டைம் மட்டும் இந்த மாதிரி கூட்டம் இருக்குங்க. மற்ற டைமில் ஃப்ரீயாக போகும். நல்லா நம்ம சுற்றி பார்த்துக்கலாம். நம்ம அக்கறைக்கு போகிறதுனா மட்டும் இந்த போட்டை யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம வந்து சுற்றி பார்க்கணும் அப்படின்னா அதுக்கும் தனியாக போட் இருக்குது. நான் அதை அப்புறமா வீடியோவில் காட்டுறேன். மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அங்கே ஒரு குட்டி கரடு தெரியுது பாருங்க. அதுக்கு பேக் சைடில் தான் நந்தி சிலை ஒன்று பல நூற்றாண்டு காலமாக தண்ணீருக்குள்ளேயே மூழ்கி இருக்கு. மேட்டூர் அணையோட நீர் அளவு அறுபது அடிக்கு கீழே போனதுக்கு அப்புறம் தான் அந்த நந்தி சிலை வந்து காட்சி அளிக்கிறதா சொல்றாங்க. தண்ணீரோட அளவு குறைஞ்சதுக்கு அப்புறம் இன்னமும் இந்த ஊர் மக்கள் அந்த நந்தி சிலையை வழிபட்டுட்டு தான் இருக்காங்க. போட்டுக்கு டிக்கெட் வாங்கிட்டு இருக்காங்க. போட்டுக்கு எவ்வளோ டிக்கெட் அப்படிங்கிறத நான் வீடியோ கடையில் சொல்கிறேன். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என்ன பண்றீங்க?
அந்த நந்தி சிலைக்கு ஆப்போசிட் சைட்லேயே ஒரு கிறிஸ்டியன் சர்ச் ரெண்டு கோபுரம் வந்து பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடியே கட்டப்பட்டதா சொல்றாங்க. ஆனா அது இப்போ ஒரே ஒரு கோபுரம் மட்டும்தான் இருக்கிறதா சொல்றாங்க. இன்னொன்று இடிஞ்சு விழுந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதுவுமே தண்ணி வந்து குறைஞ்சதுக்கு அப்புறமா தாங்க தெரியும்னு சொல்றாங்க. இது ரெண்டையுமே தண்ணி குறைஞ்சதுக்கு அப்புறம் கண்டிப்பா உங்களுக்கு ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். அது வரைக்கும் மறக்காம நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, மிஸ் பண்ணிடாதீங்க.
போயிட்டு வரும்போதே லவர் கூப்பிட்டாரு. அந்த லவர்லாம் கூப்பிட்டு
உங்க மம்மி பேர் என்ன? பழனியம்மா தானே? அக்கா பழனியம்மாக்கா நல்லா பார்த்துக்காங்க. வீடியோ ஆரம்பிச்சதுலேருந்தே லவ்வரை பார்த்துட்டு வரேன் லவ்வரை பார்த்துட்டு வரேன்னு இருக்கிறான். என்னக்கா என்னன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு அப்படி எதுவும் இல்லை. ஒரு வேளை பார்க்க போனான்னா பார்த்துக்கங்க. நான் வீடியோ எடுத்து யாரு என்னன்னு காட்டிடுறேன். போயிட்டு பிரிச்சு விட்டு வந்துடலாம்.
முடிச்சுட்டு இப்ப என்னன்னு பாக்குறீங்க? ஆ சரி.
வேற வேலை. ஆப்போசிட் சைடில் லைட்டாக ஊர் மாதிரி தெரியுது பாருங்க. நம்ம இப்போ அங்கே தான் போக போகிறோம். எவ்வளோ தூரம்னு பாருங்கள். நம்ம கிளம்புனதுலேருந்து அங்கே போய் ரீச் ஆகுற வரைக்கும் போட்டிங்க்கு எவ்வளோன்னு ரேட்டு கேட்டிங்கன்னா நீங்கள் ரொம்ப ஷாக் ஆகிடுவீங்க. ஆமாங்க, வெறும் இருபது ரூபாய் மட்டும்தாங்க. அங்கேருந்து இவ்வளோ தூரம் போகிறதுக்கு வெறும் இருபது ரூபாய்க்கு நம்மளை கூட்டிகிட்டு போகிறாங்க. அவ்வளோதாங்க, நம்ம நாகமரையை ரீச் பண்ணிட்டோம். சாரிங்க, நாகமரையை போய் சுற்றி காட்டலாம் அப்படிங்கிற ஐடியாவில் தான் வந்தோம். இங்கே இருக்க கூட்டத்தை பார்த்தா மறுபடியும் எங்களுக்கு போட்டில் இடம் கிடைக்கிறதே பெரிய விஷயமா இருக்கும். ஸோ கண்டிப்பாக இன்னொரு வீடியோவில் காட்டுறோம், அதனால் கோச்சிக்காதீங்க. அவ்வளோதாங்க, நம்ம நாகமரைக்கு டாட்டா பை பை சொல்லிட்டு கிளம்பிட்டோம். அங்கே தெரியறது தாங்க சுற்றுலா போட். அதில் நம்மளை சுற்றி காட்டுறதுக்கு ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. நீங்கள் ஃப்ரீயாக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு வந்தீங்கன்னா நீங்கள் தாராளமாக அதில் போகலாம். செம்ம ஜாலியாக இருக்குங்க. இன்றைக்கி எங்களுக்கு போக டைம் இல்லாதனால நாங்கள் அதில் போகலை.
போட்டிங் போயிட்டு வந்துட்டோம். வந்தோடனே பயங்கரமாக பசிக்குது. போய் இப்போ மீன் சாப்பிட போகிறோம். என்னடா எப்போ பார்த்தாலும் மீன் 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 வீடியோ போடுற அப்படின்னு சொல்லாதீங்க. மேட்டூரில் பிறந்துட்டு வேறு என்னங்க பண்ண முடியும்? மேட்டூர்னாலே மீன் தான். இங்கே பாட்டி கடையில் இப்போ மீன் சாப்பிட போகிறோம். ஃபிஃப்டீன் ருபீஸ்லேருந்தே மீன் இருக்கிறதா சொல்கிறாங்க. நம்ம பாட்டிக்கிட்ட கேட்டு அப்புறமா ஃபுல் ரேட் டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்கிறேன். வீடியோ மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க போகலாம். பாட்டிக்கிட்ட ஆர்டர் பண்ணிட்டோம். தோசை மீனெல்லாம் சொல்லிட்டோம். ரெடி ஆகிட்டுருக்கு. வெயிட்டிங்.
ஒரு புடி.
ஐம்பது வருஷம் இருக்கும்.
எத்தனை வருஷமாங்க பாட்டி கடை வச்சுருக்கீங்க?
சாமி இருபத்தாறு வருஷம் கடை வச்சிருக்கிறேன்.
இருபத்தாறு வருஷமாவா?
ஆமாம் ஆமாம்.
நீங்களே தனியாக மெயின்டைன் பண்ணிக்கிறீங்களா? சரி சரி. குழம்பு எல்லாம் நீங்களே வச்சுறீங்களா?
குழம்பு நாங்களே வைக்கிற குழம்பு தான்.
காலையில் எத்தனை மணிலேருந்து எத்தனை மணி வரைக்கும் இருக்கும் பாட்டி?
ஏழு மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும் இருக்கும்.
சாயங்காலம் ஆறு மணி வரைக்குமே இருக்குமா?
ஆமாம். ஆ.
Okay okay. மீனெல்லாம் எப்படிங்க பாட்டி?
மீன் சின்ன மீன் ஆறு மீன் இருபது ரூபா, பெரிய மீன் முப்பது ரூபா.
ஆ, சின்ன மீன்னா அந்த கொக்கு மீன் சொல்லுவாங்களே அதுவா?
ஆ, கொக்கு மீன் ஆறு மீன் இருபது ரூபா.
ஆ ஆ
கொக்கு மீன் தானே. ஜிலேபி முப்பது ரூபா.
ஆ குழம்பு மீனா?
குழம்பு மீன் முப்பது ரூபா, வறுவலும் முப்பது ரூபா.
ஆ.
ரோகு பீஸு மூணு பீஸு நூறுரூவா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Velmurugan. Tata, bye bye.